Suchitra ரீசெண்டா ஒரு பேட்டியில தன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் Karthik Kumar கேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு Karthik Kumar என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஹோமோசெக்சுவலா இருந்திருந்தா அதை பத்தி ஓப்பனா வெளியே சொல்லியிருப்பேன், இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி வீடியோ ஒன்னு ஷேர் பண்ணிருக்காரு.
If I was homosexual, no, I would not be ashamed of being a homosexual. I would be very, very proud to be any kind of sexual on the gigantically glorious spectrum of sexuality that exists out there. I would not be ashamed. I would be proud.
Karthik Kumar ஒருத்தரோட கேஸ்ட் பத்தி பேசுற வீடியோ ஒன்னு ரிலீஸ் ஆகி வைரல் ஆச்சு. இதுக்கு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இத பத்தி பேசி Karthik Kumar ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருக்காரு.
அந்த ஆடியோ நோட்டில் தரக்குறைவா மரியாதை இல்லாமல் பேசினது யார்? அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாச்சு. நானும் என்னோட கேஸை ஃபைல் பண்ணியாச்சு. I want to find out who that is, who you all thought, not all actually. All of you didn't think it was me. People who know me knew it was not me. People who don't know me personally but understand what I stand for from my art, from my life, believed it was not me. People who were in doubt were willing to understand, saying, what does the clip say? இந்த கிளிப்ல வந்து ஏதோ குழந்தைகளை பற்றி பேசிட்டு இருக்கானே இந்த ஆளு, இந்த பையனுக்கு ஏதோ குழந்தையே கிடையாது, ஆனா ஒரு 20 படத்துல இவன் நடிச்சிருக்கான், இது இவனோட வாய்ஸே கிடையாது. இவன் அந்த ஒரு டவுட்ல வந்து என்னை நம்பினாங்க இல்லையா? அவங்க ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்றவங்க. அதே சமயத்துல என்னை சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு மனப்பான்மையில இறங்கினாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இது கண்டிப்பா நான் இருக்க முடியாது, ஆனா இவனா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வன்மத்தை கக்கினீங்க இல்லையா? I see your hate. I know you hate, not me, but somebody who looks like me and is like me, or you think I am. I'm not that person.
இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira Views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.